பாக்கியலட்சுமி Serial டுடே எபிசோட்க்கு என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அமிர்தா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ எழில் வந்து கேட்குறாங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம், நீ எதுக்காக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காம தான் நீ இப்படியெல்லாம் அழாதுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் என்னுடைய மனசு எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்கு, அந்த கணேஷ் இப்படி வருவாருன்றது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம எழில் வந்து கேட்குறாங்க, ஒருவேளை நீ கணேஷ் கூட சேர்ந்து வாழுவியா, என்ன விட்டு போயிடுவியா அமிர்தான்னு கேட்டதோ, என்ன எழில் இப்படி கேட்குற, நீ தான் என் உலகம், நீ தான் என் வாழ்க்கை, நான் வாழ்ந்துட்டு இருக்க, நீ தான் என்னுடைய உயிர், நான் எப்படி வந்து கணேஷ் முக்கியன்னு சொல்லிட்டு போவேன், என்ன பேசிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசினதும், இங்க பார், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, நம்ம ரெண்டு பேருமே முழுசா நம்புவோம், எதுவும் நடக்காது, நீ எதை நினைச்சும் கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்க ஈஸ்வரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி ஃபீல் பண்ணி அழுறத பார்த்ததுமே ரொம்பவே ஃபீல் ஆயிட்டு கோபி ஒரு பக்கம் அம்மா எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாம் சமாளிச்சிக்கலான்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ராதிகா வராங்க. உடனே கேட்குறாங்க, என்ன இது இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம ராதிகா வந்து பின்னாடி ரூம் மெட்டு மாடியில ஒரு ஸ்டோர் ரூம் இருந்ததுல அதை கிளீன் பண்ணிட்டேன் கோபி, இனி நம்ம அங்கேயே படுத்துக்கலாம்னு சொன்னதும், என் பையன் என் கூட தான் இருக்கணும், எதுக்காக என்னுடைய பையனை வந்து நீங்க பிரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லம்மா இங்க வந்து அப்பா படுத்துக்கிட்டோம், அப்பாவும் ரொம்பவே வந்து ஹாலில் படுத்து கஷ்டப்படுறாரு இல்லைன்னு சொன்னதும் அதுவும் சரிதான் சொல்லிட்டு தாத்தாவை உள்ள படுக்க வச்சுட்டு அங்கிருந்து ராதிகா போனதும் கோபி வந்து அழுறாங்க. ராதிகாவோட கையை பிடிச்சி என்ன பண்றது எது பண்றதுன்னு எனக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு உடனே ராதிகா எக்ஸாம்பிள் சொல்றாங்க, ஒருவேளை என்னுடைய லைஃப்ல வந்து இது நடக்காது, நடக்கலனாலும் எனக்கு சந்தோஷம் தான், ஒருவேளை உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்றேன், ராஜேஷ் வந்து எனக்கு மயுவும் வேணும் என் பொண்டாட்டி வந்து வேணும்னு சொன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி முடியும், அது உன்னுடைய பாஸ்ட் லைஃப், அது முடிஞ்சு போச்சு, இப்போ நம்ம ஒரு ஃபேமிலியோ குடும்பமோ அழகா வாழ்ந்துட்டு இருக்கோம், இதை எப்படி உடைக்க முடியும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் எழிலும் அமிர்தாவும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அவ்வளோ உயிரா இருக்காங்க. அவங்க எப்படி பிரிவாங்க, அதெல்லாம் எதுவும் நடக்காது. ஆனா சொல்றதுக்கு ஈஸியா இருக்கலாம், ஆனா இதை நடைமுறைப்படுத்துறது கஷ்டம் தான். ஆனா எப்படியும் ஒண்ணு அவங்க ரெண்டு பேரையும் பிரிய விடாம நம்ம எல்லாரும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ராதிகா ரொம்பவே சந்தோஷமா கோபிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. You know Radhika, உன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு மனசுக்கே ஒரு மாதிரி வந்து ஃபீலிங்கா இருக்கு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியா வந்து நம்ம கோபி பேசிட்டு இருக்காங்க ராதிகா கிட்ட. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.